நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 27 நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் Play Tamilல. ஏன்னா Play Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, மீனராசிக்காக பாருங்க, நல்லா யோசிப்பாங்க பயங்கரமா. எதுலையுமே பாருங்க நல்லா யோசிக்கக்கூடிய குணம். இவங்கள மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது எங்க மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா இது மோட்ச ராசி, நல்ல ஒரு அறிவு உகந்த ராசி இந்த மீனராசி தான். பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்குங்க மீனத்துக்கிட்ட பொறுத்தவரையும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதின்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே குணம் இந்த மீனத்துக்கிட்ட மட்டும்தான். அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அனுசரித்து பார்க்கணுமோ, அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும். இவங்ககிட்ட ஆசை நிறைய இருக்கும். இந்த கலைனா பாருங்க சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த இசை, கலை, ஓவியம் எல்லாத்துலேயும் பயங்கரமாக பெரிய ஆளாக இருக்குது இந்த மீனராசி தான். வெளிநாடு, வெளியூர், பூர்வீகத்தை விட்டு வெளியே போகிறது எல்லாமே பாருங்க இந்த மீனராசி தொடர்பு நிறைய இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்.
தயவு செய்து இந்த சுக்கிர பெயர்ச்சியை பற்றி பேசுகிறோம்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்துலேருந்து லக்னத்துலேருந்து சுக்கிர பகவான் எப்படி இருக்கார் மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வர்றாருன்னா டக்குன்னு யோகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு சொல்கிறாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவானை சொல்கிறாங்க. அப்போ ஜாதகத்தில் சுக்கிர பகவான் மட்டும் நல்லா மட்டும் இருந்துட்டாரு, செம்ம யோகம் இருக்கும். அதனால தான் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தால் பாருங்க, ஜாதகம் எடுத்துக்கிட்டு வேகமாக போய் பார்ப்பாங்க, ஏதாவது நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காது. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு பகவானுங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவியை கடவுளை சுக்கிர பகவான் தாங்க. ஆடம்பர காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. டக்கு டக்குன்னு யோகத்தை கொடுவார். மெயினாக ரெடிமேட் கடை வச்சிருக்கணுமா சுக்கிர பகவான் வேணும். கலைத்துறையை சாதிக்கணுமா சுக்கிர பகவான் வேணும். சினி ஃபீல்டில் கண்டிப்பாக சுக்கிர பகவான் வேணும். உணவு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. அப்போ என் ஜாதகத்தில் பாருங்கள், மெயினாக சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுக்கு இல்லற வாழ்க்கையில் சுகமாக இருக்கணும், சுக்கிர பகவான் வேணும். மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்கிறாங்க. இவ்வளவுக்கு காரணம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆட்சி பலத்தில் சூப்பராக இருக்காரு. என்ன சொல்லுவாங்க மீனராசியை பொறுத்தவரை, இப்போ ஜென்ம சனி போயிட்டு இருக்கு, 2.5 வருஷம் முடிஞ்சு இப்போ 5 வருஷம் கணக்கில் வருது. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ஏழரை சனி என்ன முடிஞ்சுன்னு கேட்டு பாருங்க. மீனராசியை பொறுத்தவரை சும்மா கேளுங்களேன், லாபமா வருமானமா வேலை உத்தியோகத்தை தடையா நிறைய விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. மெயினாக மீனராசிக்காரை கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு பொருளாதார வருமான பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு வேலையில் பிரச்சனை தடையாக இருக்குது, படிப்பு கல்வி ஒரு மந்தமாக இருக்குது, சனி பகவான் கெட்டு போயிருந்தால் கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்பாவுடைய சொத்துலையோ அம்மாவுடைய சொத்துலையோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு, திருமணம் பேசி கிட்ட வருதான நின்றுச்சு, திருமண தடை எனக்கு ரொம்ப இருந்துச்சு, படிப்பு கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு அனுகூலம் இல்லை, என்ன ரீசனே கண்டுபிடிக்க முடியல. இது மாதிரி நிறைய ஒரு குழப்பத்துக்கு போனது யாருன்னா மீனும் மீனும் மீனம் தான். இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்தாங்க. இனிமே பாருங்க, எல்லாமே டோட்டலாக மாறும். வாழ்க்கையில எல்லாமே மாறும். எது வந்தாலும் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். ஏன்னா சனி பகவான் வந்து இப்போதான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அவர் உங்கள் ராசியில் இருந்தாலும் சரி, குரு வந்து இப்போ உங்களுக்கு பலமாயிட்டார். ஏன்னா செவ்வாய் நீசமான காலில் விட்டு தாண்டிட்டார். நீசத்துலேருந்து ராகுடைய நட்சத்திரம் போகிறார். யாருக்கெல்லாம் ராகு யோகமாக இருக்கும், இப்போ வெளிநாடு வெளியூரில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் பாருங்க. எனக்கு வேலையே கிடைக்கலங்க, நான் வெளிநாடுலையும் கிடைக்கல, வெளியூர்லையும் கிடைக்கல, இங்கேயும் வேலை கிடைக்கல, எனக்கு எப்போ தான் வேலை கிடைக்கும்? கண்டிப்பாக அந்த சுக்கிர பயிற்சி ஜூலை மாதம் கரெக்டாக 26ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக வேலை இடமாற்றம் நீங்கள் மாறி தான் ஆகணும். கண்டிப்பாக மாறுவீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சூரியனோட காலத்தில் போகிறார், 6ஆம் வீட்டு விசாரத்தில் போகிறார். கண்டிப்பாக ஜூலை மாதம் 8ஆம் தேதிக்குள்ள வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக உண்டு. கடனை அடைச்சிருவீங்க. எங்கே போய் பேங்க்ல லோன் கடன் லோன் சேங்ஷன் ஆகும் பார்த்துக்கங்க. இந்த எஸ்ஆபத்தி கூட நல்லா இருந்தால் பாருங்க, லோன் எங்கே கடன் கிடைக்கும். ஆனால் வீட்டில் சுபகாரியம் நடக்க போகுது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூரில் வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேர் வேலை மாற்றம் வருது. எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். கடனை அடைப்பீங்க பாருங்க. இப்போ வண்டியா, வாகனமா, புது வீடா, காரா, பங்களா, ஏதாச்சும் ஒரு விஷயம் செலவு கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் நிறைய நடக்குங்க. முதல் பெண்ணோ ரெண்டாவது பெண்ணோ குழந்தை பாக்கியம் எல்லாமே உடனே கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி நல்லா இருக்கும். தொழிலில் பயங்கரமாக சாதிக்கக்கூடிய நேரம் வரும். இப்போ தொழில் பண்ணுறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்க நல்லாயிருக்கும். மருத்துவத்துறை வேலை பார்க்குறாங்க, அவங்க நல்லாயிருக்கும். மருத்துவ படிப்பு படிக்கணும் சூப்பராக இருக்கும். கட்டிடத்துறை நல்லாயிருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். வட்டி தொழில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லாயிருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லாயிருக்கும். இந்த துறை எல்லாமே பாருங்கள் பக்கவாக இருக்கும் பாருங்க. பெருங்கொண்ட பணம் இன்கம் சூப்பராக இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு திடீர்னு அடிக்கும் பாருங்க மீனராசியை பொறுத்தவரை. இப்போ சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக லாட்ரி யோகம் குடும்பத்தில் இருக்காது. கண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமாக வரும் பாருங்க. கமிஷன் வியாபாரம்னா சூப்பராக இருக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசாங்க எக்ஸாம் எழுதுங்கன்னா லக்னத்தோட யார் சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க, எல்லாரும் எழுதாதீங்க. ஏன்னா இப்போ கண்டிப்பாக அரசாங்கம் மூலம் அவங்க அனுபவம் வரும், அரசியல் வாழ்க்கை மூலம் நல்ல ஒரு வெற்றி வரும். அரசாங்க வேலை கண்டிப்பாக மாணவ மாணவி கிடைக்கணும் பார்த்துக்கோங்க. அப்போ லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்கவாக இருக்குது. மீனராசி தைரியமாக இறங்கி அடிங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு வெற்றி நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்போ நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இப்போ பாருங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகள் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரம் சூப்பராக இருக்கு பாருங்க. ஆனால் ஏதோ செலவு பண்ண போறீங்க, கண்டிப்பாக நடக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே சூப்பராக அமையும் பாருங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமாக அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கரெக்டும் பாருங்க. இப்போ விரைய செலவே வராதுங்க. ஏன்னா விரைய செலவு உங்களுக்கு பாதிக்காது. இப்போ வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த காரியம் இருந்தாலும் தைரியமாக இறங்கி அடிக்கும், உங்கள் பக்கம் வெற்றி நல்லா இருக்கும். இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஜாதக சனி பகவான் மட்டும் நல்லா இருக்காம மாட்டுங்க, மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். எது வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு நெருங்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டாக குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும், டேலண்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நல்ல ஒரு அறிவாற்றல் குணம் நிறைய இருக்கும். இனிமேல் வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு போகிறது, வெளிநாடு போகிறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்கள் பக்கம் வெற்றியாக வரும் பாருங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.